krishnagiri மாவட்டம் பர்கூர் தாலுகா முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரெளபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற துரியோதனன் படுகளம் விழாவில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பஞ்ச பாண்டவர்களை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் எலத்தகிரி அருகே உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரெளபதி அம்மன் திருக்கோவிலின் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் இரண்டாம் தேதி துவங்கி மகாபாரத பெருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. பதினெட்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் மலையூர் ராமர் நாடக கலைக்குழுவினரின் சார்பில் பாஞ்சாலி திருக்கல்யாணம், அர்சுனன் தவசு, அரவான் கடபலி, அரக்கு மாளிகை உள்ளிட்ட பல்வேறு இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வந்தன. கடந்த பதினெட்டு நாட்களாக நடைபெற்று வந்த அக்னி வசந்த உற்சவ விழாவில் கடைசி நாளான இன்று துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக கோவில் அருகாமல் சுமார் நாற்பது அடி நீளத்தில் களிமண்ணால் துரியோதனன் உருவம் செய் செய்யப்பட்டு அங்கு துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் துரியோதனன் மற்றும் பீமன் வேடம் புரிந்த இரண்டு பேர்களும் சண்டையிடும் காட்சியும் நடைபெற்றது. இறுதிப் போரில் பீமனை துரியோதனனை வதம் செய்யும் நிகழ்வினை ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முருக்கம்பள்ளம், பாலேப்பள்ளி, எலத்தகிரி, காத்தாடி குப்பம், வெண்ணம்பள்ளி, ஜோடுகொத்தூர், மதனகுப்பம், மேல் அக்ரஹாரம் ஆகிய எட்டு கிராமங்களை சேர்ந்த மக்கள் இணைந்து சிறப்பாக இந்த மகாபாரத விழாவினை நடத்தினார்கள்.
என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறார்?
என்னுடைய உயிர் கிணத்தை சொல்லிடுறேன் மாமா. நான் உயிரை சொன்னா அவன் பயிர். என்னுடைய உயிராக வருது மாமா. மாமா மாமா, இங்கே மாமா. சரி, உயிரை அறுத்துட்டேன். இல்ல மங்களை உயிர் விட்டுறா. இந்த உக்காந்து எத்தனை பேருக்கு வேலை தராங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.